அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனங்கள் அல் பக்கரால தொண்ணூற்றி ஒம்பது, நூறு மற்றும் நூற்றி ஒன்று. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலக்கத் அன்சல்னா இலைக ஆயாத்திம் பையினாத் வமா யக்ஃபுரு பிஹா இல்லல் ஃபாசிகூன். நபியே, தெளிவான வசனங்களை உமக்கு நாம் அருளினோம். பாவிகளை தவிர வேறொருவரும் அவற்றை மறுக்க மாட்டார்கள். அவ குல்லமா அஹது அஹதன் நபத ஃபரீகும் மின்ஹும் பல் அக்ஸருஹும் லா யுமினூன். அவர்கள் ஒப்பந்தம் செய்யும் போதெல்லாம் அவர்களில் ஒரு பிரிவினர் அதை தூக்கி எறியத்தானே செய்தனர். உண்மையில் அவர்களில் அதிகமானோர் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். வலம்மா ஜாஅஹும் ரசூலும் மின் இந்தில்லாஹி முஸத்திகல் லிமா மஅஹும் பனத ஃபரீகும் மினல்லதீன ஊதுல் கிதாப் கிதாபல்லாஹி வராஅ ழுஹூரிஹிம் கஅன்னஹும் லா யஅலமூன். அவர்களிடம் உள்ள வேதத்தை உண்மையாக்குகின்ற ஒரு தூதர் அல்லாஹ்விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் வழங்கப்பெற்றோரில் ஒரு பிரிவினர் எதுவும் தெரியாதவர்களைப் போன்று அல்லாஹ்வின் வேதத்தை தமக்கு முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்தனர். வேதக்காரர்களாகிய யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு முந்தைய காலத்திலையும் இறை வேதத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தான் மனம் போன போக்கில் நடந்துக்கிட்டதை தான் இந்த வசனம் தெளிவுபடுத்துது. தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, நபியே, தெளிவான வசனங்களை உமக்கு நாம் அருளினோம். அதாவது அந்த வசனங்கள் மூலமாக தான் நீங்கள் நபி அப்படிங்கிறது அடையாளப்படுத்தப்படுதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். இறைவேதமான குர்ஆனில் இடம்பெற்றுள்ள உண்மைகள் தான் அந்த அடையாளங்கள். அந்த அடையாளங்கள் என்னன்னா, யூதர்களுடைய மறைவான ஞானங்கள், அவர்கள் தொடர்பான மூடி மறைக்கப்பட்ட ரகசிய தகவல்கள், அவங்களுடைய மூதாதையர்கள் குறித்தான வரலாற்று தரவுகள், அவங்க வேதங்களில் புதைந்துள்ள அவங்களுடைய யூத மத குருமார்களுக்கும் அறிஞர்களுக்கும் மட்டுமே தெரிஞ்ச பல செய்திகள், தௌராத்தில் இடம்பெற்றிருந்த சட்ட விதிமுறைகள், அதை எப்படிலாம் அவங்களுடைய முன்னோர்கள் மாற்றினாங்க அப்படிங்கிற விடயங்கள் எல்லாமே குர்ஆனில் தெளிவாக விளக்கப்படுத்து விளக்கப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த விளக்கங்களெல்லாம் புரிஞ்சிக்கணும்னா பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் நடுநிலைமையோடு சிந்திக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த உண்மை தெரிய வரும். அடுத்ததாக நூறாவது வசனம் இறங்க காரணமான வரலாற்று தகவல் இதுதான். அப்துல்லா இப்னு ஜுரியா அல் கத்வீனி அப்படிங்கிற ஒரு யூத தலைவர், இவர் வந்து பனு ச அலபா பின் அல் ஃபித்யூன் அப்படிங்கிற குலத்தை சேர்ந்தவர். அன்றைய ஹிஜாஸ் மாகாணத்தில் அவரை விட தௌராத்தை அறிஞ்சவர்கள் வேறு யாரும் இல்லை. அந்த தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, முகமதே, நாங்கள் அறிந்த எதையுமே நீர் எங்களிடம் கொண்டு வரவில்லை. அல்லாஹ் உம் மீது தெளிவான அத்தாட்சி எதையும் அருளவும் இல்லை. அப்படி இருந்தால் நாங்கள் ஏற் ஏற்கனவே உங்களை பின்பற்றி இருப்போம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பதில் சொல்லும் விதமாக தான் நூறாவது வசனத்தை அல்லாஹ் இறக்குனா. அதாவது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியாக அனுப்பப்பெற்ற போது யூதர்களிடம் வாங்கப்பட்ட உறுதிமொழியையும் தம்மை குறித்து அவர்களிடம் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தையும் யூதர்களுக்கு நபி அவர்கள் நினைவுபடுத்தினாங்க.
அந்த நேரத்தில் மாலிக் பின் அசைஃப் அப்படிங்கிற யூதர் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, முகமது தொடர்பாக எங்களிடம் எந்த உடன்படிக்கையும் செய்யப்படவில்லை, எங்களிடம் எந்த உறுதிமொழியும் பெறப்படவும் இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த நேரத்தில் தான் அவர்கள் ஒப்பந்தம் செய்யும் போதெல்லாம் அவர்களில் ஒரு பிரிவினர் அதை தூக்கி எறிந்தனர் அப்படிங்கிற நூறாவது வசனத்தை அல்லாஹ் அருளினான். அவங்கள அதிகமானோர் இறை நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பூமியில அவர்கள் எதற்காக ஒப்பந்தம் செஞ்சாலும் அதை அவர்கள் தூக்கி எறியாமலும் முறிக்காமலும் இருந்ததே கிடையாது. இன்னைக்கு ஒப்பந்தம் செய்வாங்க, நாளைக்கே அதை முறிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக ஒப்பந்தத்தை கடைபிடிக்கணும், அதனுடைய விதிமுறைகளை செயல்படுத்தணும்னு உறுதிமொழி வாங்கியிருந்தாலும் அதை யூதர்கள் துச்சமாக மதிச்சாங்க. அதனாலேயே யூதர்களுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து உலக மக்களுக்கும் இறை தூதராக அனுப்பப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள யூதர்கள் ஏற்க மறுத்தாங்க. அதை தான் நூற்றி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தன்மைகள், குணநலன்கள் உள்ளிட்ட செய்திகள் யூதர்களுடைய வேதங்களில் இடம்பெற்றிருக்கு. அந்த இறுதி தூதரை பின்பற்றி நடந்து அவருக்கு ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்க வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு கட்டளையும் இடப்பட்டிருக்கு. இதைத்தான் ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் எழுத படிக்க தெரியாத நபி ஆகிய இந்த தூதரை அவர்கள் பின்பற்றுகின்றனர், தங்களுடைய தௌராத்திலும் இஞ்சிலிலும் அவரை பற்றி எழுதப்பட்டிருப்பதை காண்கின்றனர் அப்படின்னு அல்லாஹ் பதிவு பண்ணியிருக்கான். அதே போலவே நூற்றி ஓராவது வசனத்தில் அவர்களிடம் உள்ள வேதத்தை உண்மாக்கி உண்மையாக்குகின்ற ஒரு தூதர் அல்லாஹ்விடமிருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் வழங்கப்பெற்றோரில் ஒரு பிரிவினர் எதுவும் தெரியாதவர்களைப் போன்று அல்லாஹ்வின் வேதத்தை தமது முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்தனர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது அவர்களில் ஒரு பிரிவினர் தம் கைகளில் உள்ள இறைவேதத்தை தூக்கி எறிந்தனர். அதில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய நற்செய்தி சொல்லப்பட்டிருந்தது. முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்தனர் என்றால் அந்த வேதத்தில் உள்ள எதுவும் தங்களுக்கு தெரியாததை போன்று அவற்றை கைவிட்டுவிட்டு சூனியத்தை கற்கவும் அதை பின்பற்றவும் முன் வந்தாங்க. சூனியத்தை கற்றுக்கிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்ய திட்டமிட்டாங்க. அருவான் குலத்தாருடைய கிணற்றுல உள்ள ஒரு கல்லுக்கு அடியில் ஆண் பேரிச்சம் பாலையின் உள்ளே வைக்கப்பட்ட சீப்புலையும் சணல் இலையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் செஞ்சாங்க. இதை பொறுப்பேற்று செய்தவன் லபீத் பின் அல் ஆசம் அப்படிங்கிற யூதன். ஆனாலும் இதை அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அறிவிச்சு கொடுத்தான். அந்த சூனியத்தின் தீங்கிலிருந்து அவங்கள காப்பாற்றி அவங்களுக்கு சுகம் அளித்தான். சூன்யம் சம்பந்தமான ஹதீஸ் சஹீஹுல் புகாரி தமிழாக்கத்தில் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு மற்றும் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சாவது ஹதீஸ்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுபோக சஹீஹ் முஸ்லீம், இப்னு மாஜா, முஸ்னத் அகமது போன்ற கிரந்தங்கள்லையும் இந்த செய்திகள் இடம்பெற்றிருக்கு. மேலும் இந்த நூற்றி ஓராவது வசனம் குறித்து சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்கன்னா, யூதர்களிடம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை செய்திகளை கொண்டு வந்தபோது தௌராத்தின் மூலம் அவர்களை எதிர்த்து அவர்களிடம் யூதர்கள் தர்க்கம் புரிஞ்சாங்க. ஆனால் குர்ஆனும் தௌராத்தும் கருத்தால் ஒத்திருந்தன. குர்ஆனை தூக்கி எறிகிறேன்னு அவங்க தௌராத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அடுத்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.